வணக்கம் தோழர்களே. நம்ம ஜி மோடிக்கு கட்டமே சரியில்லைங்க. நம்ம எச்சராஜா சொன்ன மாதிரியே கட்டஞ்சரி இல்லாம கண்டா மாதிரி அடி வாங்குறாருங்க. போற இடம் வர்ற இடம் உட்கார இடம்லாம் பொலேர் பொலேர்னு புடனிலே விழுதாமே. எதிர்கட்சிகள் தான் அடி வாங்குறாருன்னா கூட்டணி கட்சிகள் கூடுதலா தாவி தாவி அடிக்கிறாங்களாம். அடி ஒண்ணு இட்டி மாதிரி விழுகுதான். எப்படி சமாளிக்கிறதுனே தெரியாம கதி கலங்கி நிக்கிறாரா நம்ம ஜி. இதுல என்னன்னா, இந்த கும்பலுக்கு கூட்டணி கட்சிகளை அரவணைச்சு போற அளவுக்கு பக்குவம் பத்தாது. இந்த சூழ்நிலையில கூட்டணி கட்சிகளோட ஒரு ஆட்சி நடத்துறதெல்லாம் அம்புட்டு சாதாரண விஷயம் இல்லைல்ல. இதுல என்ன ஆகி போச்சுன்னா, நம்ம நிதிஷ் இருக்கார்ல, பீகார் நிதிஷ், அவரு தேசிய செயற்குழு கூட்டத்துல போட்ட தீர்மானங்கள் தீப்பிடிச்சிட்டு இருக்கு. தேசிய அளவுல பயங்கர விவாதமா பேசுபொருளா மாறி இருக்கு. நம்ம ஜி மோடி அட பாவிங்களா, நிறைவேற்ற முடியாத தீர்மானத்தவா போட்டு ஏன்டா என் தாலியா இருக்கிறீங்கன்னு அவர் கேட்கிறாராம். அவ்வளவு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு இடையில திடீர்னு 10 ஆண்டுகளுக்கு மேலாக கூட்டணி கட்சியா இருந்த உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அப்னா தல் அப்படின்ற ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவரா இருக்கிற அனுப்பிரியா பட்டேல், அவங்க மத்திய அமைச்சரா இருக்கிறாங்க. அவங்களும் உண்டலன் பண்ணிட்டாங்களாம். நான் ஏன் நடக்குது ஸ்டேட்ல? யோகி ஆதித்யநாத்தை பார்த்து கேட்குறாங்க, என்ன ஏன் நடக்குது ஸ்டேட்ல? ஏன்னா இடஒதுக்கீடுலாம் தூக்கி காலியாக்கி தூக்கி எறிறீங்க, எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கொடைஞ்சிருக்காங்களாம். முத முறையா அந்த கட்சியும் வாயை திறந்து மோடி கும்பலை எதிர்த்திருக்கிறது. இதெல்லாம் பார்க்கும்போது மோடி கும்பலுக்கு என்னடா பண்றதுனே தெரியலங்க. ஏற்கனவே சந்திரபாபு பல்வேறு கோரிக்கைகளை வச்சு பல்வேறு தீர்மானங்களை போட்டு தொண்டையில நாக்குல கொக்கி போட்டு இழுத்து உட்கார வச்சிருக்கிறார். இதுக்கு இடையில பீகாரினுடைய சீஃப் மினிஸ்டர் நிதிஷ்குமார் கடுமையான தீர்மானத்தை போட்டிருக்கார். 29ஆம் தேதி ஐக்கிய ஜனதா தள் நிதிஷ்குமாருடைய கட்சி, அதனுடைய தேசிய செயற்குழு கூட்டம் நடந்திருக்கு. அதுல போடப்பட்ட தீர்மானங்கள் தான் மோடி கும்பலை வாயடைக்க வைத்திருக்கிறது. ஏற்கனவே பீகாருக்குள்ள சலசலப்பாய் போச்சுங்க. பிஜேபி கும்பலுக்கும் இந்த நிதிஷ்குமாருடைய கட்சியில இருக்கிற பெரிய தலைவர்களுக்கும் கொடூரமான சண்டை நடந்துட்டு இருக்கு அங்க பீகார்ல. அதுல ஒண்ணு என்னன்னா, திடீர்னு பிஜேபியினுடைய தலைவர்கள் ஒருத்தர், முன்னாடி ஒன்றிய அமைச்சரா இருந்தவர், அவர் பேர் அஸ்வின் சபுபே. அந்த அஸ்வின் சபுபே என்ன பண்ணியிருக்காருன்னா, இனிமேலெல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைமையிலனா பிஜேபி தலைமையில தான் பீகார்ல ஆட்சி அமையும். இனி கூட்டணின்னு வச்சா பிஜேபி தலைமையில தான் பீகார்ல கூட்டணி இருக்கும்.
இங்க நம்ம ஆட்டுக்குட்டியை அளந்து விடும்ல, நாங்க தான் பெரிய கட்சி, இனிமேல் கூட்டணினா பிஜேபி தலைமையில தான் அப்படின்னு அடிக்கும்ல, அது போலவே அங்கேயும் அடிச்சு விட்டுருக்காப்புல. இதுல கடுமையா காண்டாகி கடுப்பாயிட்டு, யோ உங்க கூட கூட்டணி சேர்ந்தே நாங்க நாசமா போய் தெருவில் இருக்கோம். 2020 சட்டமன்ற தேர்தலில் என்ன பண்ணீங்க? எங்க கூடயே இருந்து எங்களை குழி பறிக்கல. நீங்க ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகனை வேணும்னே கூட்டணியில சேர்க்காம தனிச்சு நிக்க வச்சு எங்க ஓட்டை பிரிக்க வச்சு என்ன பண்ணீங்க? உள்குத்து வேலை பார்த்து நீங்க 74 சீட்டை வாங்கிட்டு போயிட்டீங்க. நாங்க 43 சீட்டுக்கே இங்கே ஒன்றும் இல்லாம உட்காந்துருந்தோம். இதெல்லாம் முதுகுல குத்துற வேலையை பார்த்தது நீங்க தானடா. இங்க கூட்டணின்னு இருந்தா அது நிதிஷ் தலைமையிலான கூட்டணி தான் அமையும் அப்படின்னு சண்டை நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே நம்மளும் சொல்றதுதான், கூட்டணின்ற பேர்ல தான் நிதிஷ்குமாருடைய கட்சியவே காலி பண்ணியிருக்கு இந்த காவி கும்பல். இதைத்தான் நம்ம உதாரணமா பல இடங்கள்ல சொல்றோம். அதிமுகக்கே அதை எச்சரிச்சோம், கவனமா இருங்க, உங்க ரத்தத்தை உறிஞ்சு உங்க செல்வாக்கியத்தை எடுத்து இவன் ஜெயிச்சுட்டு போயிருவான், கடைசியில நீங்க அடையாளம் இல்லாம போயிருவீங்கன்னு சொன்னோம். அதுதான் நடந்திருக்கு இல்லையா? அப்ப இதெல்லாம் அவங்களுக்கு தோணி கடுமையான சண்டை, ஃபைட்டு பிச்சுக்கிட்டு போகுது ஏற்கனவே பீகார்ல. இந்த சூழ்நிலையில தான் இங்கே தேசிய செயற்குழு கூட்டம் நடக்குது. அதுல 4 முக்கியமான தீர்மானங்கள் போட்டிருக்கிறாங்க. அதுல முதல் தீர்மானம் என்னன்னா, பீகாருக்கு ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த சிறப்பு அந்தஸ்து. எப்படி 370 வச்சு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுத்தோமோ அது போல பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கணும். அது ஒரு தீர்மானம். இன்னொரு தீர்மானம் என்ன கேக்குதுன்னா, பீகாருக்கு என்று சிறப்பு நிதி ஒதுக்கீடு செய்யணும், பீகாரை வளர்க்கணும், அதுக்கு சிறப்பா ஸ்பெஷலா நீங்க நிதியை கூடுதலா ஒதுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுல தவறே இல்லைன்றேன் நான். ஏன்றீங்களா? பீகாரு தமிழ்நாட்டை விட 150 வருஷத்துக்கு பின்னாடி இருக்குங்க. துப்பாக்கியை தூக்கிட்டு வீதியில அதுங்க பாட்டு தெரியுதுங்க. இன்னைக்கு நீட்ல நடந்த பெருவாரியான ரொம்ப மோசமான இந்த லீக் ஆகுது, கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகுறது, உள்ள வச்சு எழுத வைக்கிறது எல்லாம் பெரிய அளவுல நடந்தது பீகார்ல தான். இதுதான் நான் சொல்றேனே, பல ஆண்டுகளா இதுதான் நடந்துட்டு இருக்காங்க. படிப்பு கிடையாது, படிப்புக்கான வேலை கிடையாது, அங்க சாதிய வன்முறை அதிகமா நடக்குது. அப்ப அங்க கூடுதல் நிதியை ஒதுக்கி தானே ஆகணும். இது இவங்க தீர்மானம் போட்டு கேட்காமலே அரசு ஒதுக்கணும். இந்த மாநிலத்தை செழுமைப்படுத்தணும்னா இங்க பள்ளிக்கூடங்கள் அதிகமாகணும், மக்களை படிக்க வைக்கணும், வேலை வாய்ப்பை அதிகமாக்கணும், நிறைய ஃபேக்டரிஸை உருவாக்கணும். பீகார் அப்படி செய்யலைன்னா பீகார் என்னைக்குமே மாறாது. கொடூரமா வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. துப்பாக்கி தூக்கிட்டு அத்தனை கிரைமும் பண்ணிக்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க அங்க இருக்கிற ஆட்கள். அப்ப அதை சரி பண்ணணும்னா கூடுதல் நிதி ஒதுக்கிதான் ஆகணும். அதுக்கான தீர்மானத்தையும் நிதிஷ் போட்டிருக்கிறார். அடுத்தது என்ன சொல்லியிருக்காருன்னா, அரசியல் சாசன சட்டத்துல 9வது பிரிவின்படி பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடுனை கூடுதலா கொடுங்க. இந்த கும்பல்கிட்ட இதுங்க ஏற்கனவே இருக்கிற இடஒதுக்கீட்டையும் புடுங்கிட்டு உட்கார வச்சிருக்கு நம்மளெல்லாம். இதுங்க கிட்ட கூடுதல் இடஒதுக்கீடு, ஏற்கனவே இவர் தான் பீகார் மாநிலத்துல சாதி வாரியான இடஒதுக்கீட்டை செஞ்சுட்டு 65% பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டை கொடுத்த உடனே அங்க இருக்கிற உயர்நீதிமன்றம் அதை பறிச்சுட்டு நிப்பாட்டிடுச்சு, தடை பண்ணி நிப்பாட்டிட்டாங்க. இதெல்லாம் கிடையாது, 50க்குள்ள வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனா இவர் என்ன கேட்கிறாரு, உங்க ஆட்சி தானே, நீங்க நினைச்சா நடத்தலாம்ல, அதனால என்ன பண்றீங்க, எங்களுக்கு இடஒதுக்கீட்டை கூடுதலாக்கி கொடுங்க பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, ஏன்னா இங்க பிற்படுத்தப்பட்டவர்கள் அதிகம் அப்படின்னு அவங்க பேசியிருக்கிறாங்க. இது மூணும் தீர்மானம் இல்லைங்க, இது நிறைவேற்றுறது அவ்வளவு கஷ்டம். உச்ச நீதிமன்றம் எச்சரிச்சிருக்கு 50க்கு மேல போகக்கூடாதுன்னு. தமிழ்நாட்டுல மட்டும்தான் 69% நம்ம வச்சிருக்கோம். உச்ச நீதிமன்றம் 50க்கு மேல போகக்கூடாதுன்னு எல்லா மாநிலங்களுக்கும் ஒரு ஆர்டர் போட்டு வச்சிருக்கு. அதெல்லாம் உடைச்சு காலி பண்ணிட்டு தான் கூடுதலா கொடுக்க முடியும். ரெண்டாவது, சிறப்பு அந்தஸ்துலாம் அவ்வளவு சீக்கிரமா கொடுக்கவே முடியாது. அவரு கொடுத்தா இங்க ஆந்திராவில சந்திரபாபு அவர்களுக்கும் கொடுக்கணும். இப்ப எல்லா பக்கமும் சிக்கிக்கிட்ட மாதிரி ஆயிரும். நிறைவேற்ற முடியாத தீர்மானமா இருக்கு. இது தீர்மானம் இல்லைங்க. அடுத்து கடைசியா ஒரு ட்விஸ்ட் வச்சாரு பாருங்க. என்ன தெரியுமா, 2025 சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது பீகாருக்கு. அந்த சட்டமன்ற தேர்தல்ல எங்களுடைய தலைமையில் தான் அங்கே கூட்டணி அமையும் என்று ஒரு தீர்மானம் போட்டாங்க. அதுவும் நிதிஷ்குமார் அவர்களுடைய தலைமையில தான் கூட்டணி அமையும் அப்படின்னு ஒரு போடு போட்டாங்க பாருங்க. காவிகள் கதற ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏற்கனவே காவிகள் பயங்கரமா பேசுவாங்க. தேர்தலுக்கு அப்புறம் பிஜேபி காரங்க நாங்க முதலமைச்சரா இருப்போம், அதை மேலிட யார் முதலமைச்சர்னு தீர்மானிக்கிறோம், ஆனா நாங்க தான் முதலமைச்சரா இருப்போம் அப்படி இப்படின்னு பேசினவங்க தலையில இடி இறக்கிருச்சு. நாங்க இல்லையா அப்படின்னா அங்க ஆட்சியே செய்ய முடியாது பிஜேபியால. ஏன்னா இவங்க ஒரு வலுவான ஒரு கட்சியா இருக்கிறாங்க, அப்புறம் லல்லு இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ இந்த கட்சி வலுவான கட்சியா இருக்கிறதுனால தான் உடச்சு அதை காலி பண்ணிட்டு இருக்கு பிஜேபி கும்பல். இதுக்கு இடையில பிஜேபி கும்பலுக்கு இடியை இறக்குற மாதிரி, அவங்க கனவுல டன்னு கணக்குல மண்ணள்ளி போடுற மாதிரி இப்படியான ஒரு தீர்மானம் ஒரு பேரதிர்ச்சியை காவி கும்பலுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. பீகாருக்குள்ள மிகப்பெரிய சர்ச்சையும் சண்டையும் கிளப்பியிருக்கு. இது பெரிய அளவுல மோடிக்கு தலைவலியாக இருக்கிறது. சரி, இங்கதான் அப்படி தலைவலின்னா பக்கத்துல உத்தரப்பிரதேசம் யோகி ஆதித்யநாத் ஏதோ அறுத்து தள்ளி அப்படியே நட்டமா நிக்க வச்சு பூரா முடிச்சு விட்ட மாதிரி அவர் ஒரு சீன் போடுவார் இல்லையா, அந்த ஊர்ல இருக்கிற ஒரு சின்ன கட்சி, அந்த கட்சி அப்னாதல்ன்ற கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவி தான் இன்னைக்கு அமைச்சரா இருக்கக்கூடிய அனுப்பிரியா பட்டேல். இந்த அனுப்பிரியா பட்டேல் ஒரு சம்பவத்தை செஞ்சு விட்டுருக்காங்க அங்க. என்ன சம்பவம் தெரியுமா? யோகி ஆதித்யநாத் சட்டையை பிடிச்சி உலுக்கி இருக்கிறாங்க. கடிதத்தை எழுதி என்னையா நடக்குதுன்னு கேள்வி கேட்டு உரிச்சிருக்கிறாங்க. இதுதான் அவங்க முத முதல்ல பிஜேபி எதிர்த்தே கேட்கிற கேள்வியாம். அது எதை பத்தி கேள்வி கேட்டிருக்காங்க தெரியுங்களா? இங்கே இடஒதுக்கீட்டு பிரிவுல வருகிறவர்களை தகுதி நீக்கம் செஞ்சு வேண்டுமென்றே அவர்களை வேலை வாய்ப்புல இருந்தும் கல்வியிலிருந்தும் இந்த கும்பல் அப்புறப்படுத்துது, இது அரசு கவனப்படுத்தவே இல்லைன்னு குற்றஞ்சாட்டு வச்சிருக்காங்க. அதுவும் இடஒதுக்கீடு பிரச்சனை தான். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இவங்கெல்லாம் ஒரு தேர்வு எழுதி நல்ல மதிப்பெண்ணோட நேர்முக தேர்வுக்கு போனாலும் நேர்முக தேர்வுல இவங்களை வேணும்னே டிஸ்குவாலிஃபை பண்ணி வெளியே அனுப்பிடுறாங்க.
அப்புறம் அந்த வேலை வாய்ப்பை பூரா உயர்த்தப்பட்ட சாதிகளுக்கு கொடுத்துட்றாங்க, இதனால இடஒதுக்கீடு மறுக்கப்படுகிறது அப்படின்னு கடுமையா கொந்தளிச்சிருக்கிறாங்க. இது நியாயமான விஷயம். பல இடங்கள்லயும் அதுதான் நடந்துகிட்டே இருக்கு. அரசு பணிகள்ல பல்வேறு துறைகளில் இருக்கிற பணிகள்ல இந்த இடஒதுக்கீட்டின் படி வருகின்ற ஓபிசியா இருக்க, எஸ்சி எஸ்டி யாரா இருக்கட்டும், இவங்களை ஃபுல்லா புறக்கணிச்சு எஃப்சி ஆட்களவா கொண்டு வந்து வைக்கணுன்றதா அவங்களுடைய வேலையா இருக்கு. அதான் அந்த அம்மா சுட்டி காட்டுறாங்க. அதோட மட்டும் இல்லாம மதிப்பெண் தகுதின்னு இவங்க பேசுறாங்களே, இடஒதுக்கீடுக்கு நிறைய மதிப்பெண் வாங்கி ரொம்ப நல்லா அந்த பரீட்சையில பாஸ் பண்ணி நேர்முக தேர்வுக்கு போகிற கேண்டிடேட்ஸும் அதுல தோற்கடிக்கப்படுகிறார்கள், வெளியே தூக்கி எறியப்படுறாங்க. கடைசியில் என்ன செய்யறாங்கன்னா அந்த சீட்டு முழுசையும் இடஒதுக்கீட்டுக்குள்ள வராத மாதிரி பாத்துக்கிறாங்க. இது ரொம்ப அபாயகரமானதுன்னு சொல்லியிருக்காங்க. இது எவ்வளவு வேலை பார்த்துருக்காங்க பாருங்க. அந்த சீட்டை காலி பண்ணி இவங்களை ஆளே இல்லைன்னு சொல்லி தூக்கி வெளியே எறிஞ்சிட்டு அந்த சீட்டை எல்லாம் அப்பர் கிளாஸ்ன்னு சொல்லி திருற அந்த நூலு கும்பலுக்கு கொடுத்துருக்காங்க. எவ்வளவு உள்ளடி வேலை பார்த்துருக்குறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல இந்த அம்மா பொறுக்க முடியாம இந்த யோகி ஆதித்யநாத்திற்கு கடிதம் எழுதி கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சு இதை நீங்க சரி பண்ணியே ஆகணும் அப்படின்னு கொடூரமா சண்டை போட்டிருக்காங்க. இதுல யோகி மண்டை அங்க உருண்டுட்டு இருக்கு. இடஒதுக்கீடுனா அந்த பகுதிகளில் பிற்படுத்தப்பட்டவர்கள் மிக அதிகம். அவங்களை எல்லாம் காவு வாங்கிட்டு பிற்படுத்தப்பட்டவங்க எஸ்சி எஸ்டி ஒரு பெரிய கம்யூனிட்டியை நீங்க காலி பண்ற வேலையை பாக்குறீங்க, இதை ஒரு நாளும் நான் அனுமதிக்க மாட்டேன்னு இறங்கி அடிச்சிருக்கிறாங்க. இது கூடுதல் தலைவலி. உத்தரப்பிரதேசம் போன்ற பிஜேபிக்கான பெரிய மாநிலத்துக்குள்ள இப்படியான கலக குரல்கள் அவர்கள் ஆட்சியை குறித்து ஆப்பு வைக்கிற விஷயமா அமைஞ்சிரும். ரெண்டாவது, RSS BJP Sangh Parivar கும்பல் மோடியை 75 வயசுல தூக்கி அப்புறப்படுத்திட்டு யோகியை அங்க தூக்கி போடணும்னு நினைச்சிட்டு இருக்கும் போது யோகியினுடைய ஆட்சிக்கு எதிராக இப்படியான ஒரு போராட்டம் கிளம்புறது அப்படின்றதே அவங்களுக்கு அள்ளு விட்டுற செய்தியா இருக்கு. ஆக நமக்கு சந்தோஷங்க. பிஜேபி கும்பலை கூட இருந்தே காலி பண்ற கூட்டணி இருக்கிற வரைக்கும் we are happy. சும்மா ரெஸ்ட் எடுக்கலாங்க.